போல. அதுக்கு பின்னாடி நம்ம சொல்றாரு தத்துவங்கள் எல்லாம். மூணு பாட்டை சொல்லிட்டு மூணையும் சேர்த்து விளக்கிறேன், அப்பதான் கொஞ்சம் உங்களுக்கு சௌரியமா இருக்கும். தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல் முத்திதனில் சித்தமலமற்றார் செறிந்திடுவர் என்று மறை சத்தியமாய் ஓதியிடும் காண். தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல். முத்தி இயல்பு சொல்கிற போது ஒரு ஓம சொல்றார். ஏன் இந்த உயிர் சகல நிலையில, பெத்தம்னா என்னதுங்க? சகல நிலை. நம்ம சகலம்னு சொன்னோமா இல்லைங்களா? இன்னொரு சொல்லுங்க என்னது? பெத்தம்னு பேர். இந்த நிலைக்கு என்ன பேரு? பெத்தம். பெத்தம்னாலும் சகலம்னாலும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். பெத்தத்தில் உயிரும் தத்துவங்களும் எப்படி நிற்கிறது? பிரிப்பின்றி நிற்கிறது, பிரிப்பின்றி நிற்கிறது. இப்ப இந்த உடம்பு, உடம்பு என்னதுங்க? உடம்பு என்னது? தத்துவ கூட்டம். உடம்பு தத்துவ கூட்டம் தானே. 36 தத்துவங்கள் கூடியதுதானே இந்த உடம்பு. உடம்பு 36. இந்த இதுக்குள்ள என்ன இருக்கு? உயிர் என்ற ஒன்று இருக்கிறது. சரி, இப்போ என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? நான் யாருன்னு கேட்டா எதை காட்டுவேன்? உடம்பை தான் காட்டுவேன். நான் யாரு? என் பேரை சொன்னோன்னே எனக்கு எது நினைவுக்கு வரும்? உடம்பு தான் நினைவுக்கு வரும். காரணம், இந்த உடம்பும் உயிரும் எப்படி நிற்கிறது? பிரிப்பின்றி நிற்கிறது. ஆனா உடம்பு வேறு, உயிர் வேறு. அது போல உடம்பும் உயிரும் பெத்த நிலையில பிரிப்பின்றி நிற்பது போல, பிரிப்பின்றி நிற்பது போல முத்தி நிலையில சிவமும் உயிரும் பிரிப்பின்றி நிற்கும். சிவமும் உயிரும் பிரிப்பின்றி நிற்கும். இங்க உயிர் எது உடம்பு எதுன்னு கேட்டா நம்மளால என்ன செய்ய முடியல, பிரிச்சு காணுவது ரொம்ப கஷ்டமா இருக்கா இல்லையா? ஆனா உடம்பு வேறு, உயிர் வேறு, ரெண்டும் வேறு வேறு ஆயினும் கலப்பினால் எப்படி நிற்கிறது? ஒன்றாய் நிற்கிறது. கலப்பினால் ஒன்றாய் நிற்கிறது. அது போல முத்தி நிலையில உயிர் வேறு, சிவம் வேறு. ஆனா எப்படி நிற்கிறது? கலந்து நிற்கிறது. கலந்து எப்படி நிற்கிறது? ஒன்றாய் நிற்கிறது. அதான் இங்க சொல்றாரு, சித்தமலமற்றார் செறிந்திடுவர் என்று மறை சத்தியமாய் ஓதியிடும் கான். மூணாவது பாட்டு பாருங்க. மாதவந்தன் சந்நிதி.